அண்ணன் பழ நெடுமாறன் அவர்களுடைய தந்தையார் பழனியப்பனாருடைய நூற்றாண்டு விழாவிலே மதுரையிலே கடந்த வாரத்திலே பேசினேன். மதுரை ரயிலடியில் காந்தியாரை சந்திக்க செல்லுகிறார். சின்ன வயதிலே காந்தியாரிடத்திலே அவர் கையெழுத்து கேட்கிறார். அப்பொழுது காந்தியார் கையெழுத்து போடுவதற்கு ஐந்து ரூபாய் வேண்டும் என்று கேட்கிறார். இவரிடத்திலே ஐந்து ரூபாய் இல்லை. ஐந்து ரூபாய் என்றால் இதுக்கு ஐநூறா ஆயிரம் ரூபாய் தெரியாது. ஐந்து ரூபாய் அந்த காலத்தில் அது ஆயிரம் ரூபாய்க்கு மதிப்பு மேல. அவரிடத்திலே பணம் இல்லை. அவர் திருமண நாளிலே தனக்கு அணிவிக்கப்பட்ட தங்க கணையாளியை எடுத்து காந்தியார் கையில் கொடுக்கிறார். காந்தியார் சிரித்துக் கொண்டே பக்கத்திலே மீராபென்னிடம் இது உண்மையான தங்கம் தானா என்று கேட்கிறார். ஒரு நகைச்சுவையாக கேட்கிறார், நான் குறையாக சொல்லவில்லை, நகைச்சுவையாக கேட்கிறார். அவர் பார்த்துவிட்டு, இது பத்தரை மாத்து தங்கம், பசும் பொன்தான், இது நல்ல தங்கம் தான். அப்படி என்றால் அவருடைய ஆட்டோகிராஃப் கையெழுத்து கேட்டீர்கள் அல்லவா, அந்த நோட்டு இருக்கிறதா, நோட்டு புத்தகம் என்று கேட்கிறார். கையில ஒண்ணு இல்லை. உடனே மீராபென் தன்னுடைய நோட்டு புத்தகத்திலிருந்து ஒரு தாளை கிழித்து கொடுக்கிறார். உன் மீது எவ்வளவு அன்பு பார்த்தாயா அந்த சகோதரிக்கு என்று காந்தியார் சொல்லுகிறார். உலக உத்தமர் காந்தியாரை சொல்லுகிறேன். நான் அடிக்கடி கூறுவதைப் போல அவர்களெல்லாம் இமாலயத்தை நிகர்த்தவர்கள், நான் அதிலே ஒரு தூசு. நான் இதெல்லாம் உதாரணம் சொல்வது அவர்களைப் போல அவர்களே இந்த வழியை காட்டியிருக்கிறார்களே. அந்த பெரியார்ட்ட போய் புகைப்படம் எடுக்க முடியுமா? காசு கொடுக்காம புகைப்படம் எடுக்க முடியுமா? அவருக்கு தன்னலம் இருந்ததா? செல்வந்தராக மாளிகையிலே உதவ வேண்டிய பெரியார் வாழ்நாளெல்லாம் மூச்சு அடங்குகின்ற வரையிலே அடிவயிற்றிலே இருந்து வலிக்க வலிக்க குரல் கொடுத்துக் கொண்டே இந்த தமிழ்நாட்டை விடுவிக்க வேண்டும், மீட்க வேண்டும் என்று போராடிய பகுத்தறிவு பகலவன் பெரியார் அவர்கள் நிதி திரட்டினாரே. நான் அண்மையில் எழுதியிருந்தேன் சங்கொலியிலே, திராவிட நாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியதை. அப்பொழுது வழக்கை சந்திப்பதற்கு நிதி தேவைப்படுகிறது என்று அண்ணா கேட்கிறார். அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா கொடுத்ததையெல்லாம் பட்டியல் போட்டிருக்கிறார். அதை திராவிட நாடு இதழிலே அவர் வெளியிடுகிறார். அண்ணா சிங்கப்பூர் மைதானத்தில், பர்மிய போர்க்கள மைதானங்களில் நிதி தாருங்கள் என்று வங்கத்து சிங்க நேதாஜி கேட்டபோது அள்ளி கொடுத்தார்கள், நகைகளை கொடுத்தார்கள். தாலி சங்கிலியை, தங்கச் சங்கிலியை கலட்டி மஞ்சள் கயிற்றை கட்டி கொண்டு தங்கத்தை கொண்டு போய் கொடுத்த தமிழகத்து தாய்மார்கள் அங்கே வாழ்ந்தவர்கள் உண்டு, தமிழ் தாய்மார்கள்.
நிதியை திரட்டித்தானே இயக்கம் நடத்துகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா தொடங்கி இயக்கிய நடந்த காலத்தில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு கூட்ட செலவை சரிக்கட்ட என்று சொல்லி சிறப்பு பேச்சாளர் பேசுவதற்கு முன்பு அல்லது பேசுவதற்கு அறிவித்ததற்கு பின்பு, பேச்சாளருக்கு பேச்சு இடையூறாகத்தான் இருக்கும். அவர் பேசுகிற பொழுது குறுக்கும் நெடுக்குமாக உண்டியல் வசித்துக் கொண்டிருந்தால் பேச்சுக்கு தடையாக இருக்கும் என்று கருதுவதில்லை. சிறப்பு பேச்சாளர் பேசுகிற போதுதான் கூட்டம் முழுமையாக வந்திருக்கும் என்று கருதி சிறப்பு பேச்சாளர் பெயரை இப்பொழுது பேசுவார் என்று அறிவிக்கும் போது ராமசாமி, குப்புசாமி, சுப்பிரமணியம், அப்துல் காதர், ஜான் வின்சென்ட், மதச்சார்பு இவங்க எல்லாம் உங்களிடத்தில் இந்த கூட்ட செலவை சரி கட்டுவதற்காக துண்டேந்தி வருகிறார்கள், நீங்கள் உங்களால் இயன்றதை கொடுங்கள் என்று அறிவிப்பு செய்வார்கள். அப்படி அறிவிப்பு செய்த கூட்டங்களில் நானே பேசியிருக்கிறேன். அந்த கூட்ட செலவை ஈடு செய்வதற்கு நிதி திரட்டுவார். ஒரு இயக்கத்தை அப்படித்தான் வளர்க்க முடிந்தது, வளர்த்தார்கள். மாநாட்டுக்குள்ளே செல்கிற பொழுது கட்டணம் செலுத்தி விட்டுத்தான் மாநாட்டுக்கு செல்ல வேண்டிய அளவுக்கு நிதி திரட்டப்பட்டது. அப்படித்தானே மக்களிடம் போய் கேட்கிறோம், பொதுமக்களிடம் கேட்கிறோம். யாரையும் போய் அச்சுறுத்தி அல்லது ஆசை வார்த்தை காட்டி கேட்கவில்லையே. நாட்டுக்காக உழைக்கிற தன்னலமற்ற இயக்கம் மறுமலர்ச்சி திமுக கழகம். இதை இயக்குவதற்கு பணம் தேவைப்படுகிறது. ஈழத் தமிழரை காப்பதற்கு நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத தொகையை இந்த கட்சி செலவழித்திருக்கிறது. முத்துக்குமார் உள்ளிட்ட அனைவரும் மரணத்தையை அணைத்த பொழுது, அண்ணன் பழநெடுமாறன் அவர்கள் நிதி திரட்டுவதற்கு திகைத்த பொழுது, நீங்க கவலைப்படாதீங்க, அவர் ஒரு துறவி, வள்ளலாரை போல ஒரு துறவி அண்ணன் நெடுமாறன். எவரிடத்திலும் போய் நாம் நிதி கேட்க வேண்டாம், அதை கொச்சைப்படுத்தி விடுவார். நம்மை பற்றி எவ்வளவு கொச்சைப்படுத்தி புலிகளை பற்றி சொன்னார்கள், அதே போல ஈழத்தமிழர்களை சொல்லி, தீக்குளித்த தியாகிகளை சொல்லி, இதற்கெல்லாம் எவ்வளவு நிதி வந்தது, எவ்வளவு பணம் திரட்டப்பட்டது என்று நம்ம மீது களங்கத்தை கற்பிக்க முனைகிறவர்கள் விசை ஈட்டிகளை எறிவார். என் கண்மணிகள் திரட்டி தந்த நிதி இருக்கிறது, நான் தருகிறேன் அண்ணா, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் என்று அவ்வளவு நீங்கள் தந்த நிதி நாம் அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தோம். குடும்பத்துக்கு மூன்று லட்சம். நீங்கள் கற்பனை செய்ய முடியாத நிதி. அந்த தொகையிலே பாதி தொகையை கொஞ்சம் செலவழித்திருந்தால் விருதுநகரிலே நான் வெற்றி பெற்றிருப்பேன் என்று கூட சொன்னார். அதை நான் எதிர்பார்த்தேன். மூன்று தமிழர் உயிரை காப்பதற்கு, பேரறிவாளன் சாந்தன் முருகன் உயிரை காப்பதற்கு, அவர்கள் மென்னியை உரிக்க இறைந்த தூக்கு கயிற்றை அறுத்து எறிவதற்கு, உலக புகழ்பெற்ற வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி அவர்களை கொண்டு வந்து வாதாட வைப்பதற்கு, மும்பையிலே இருந்து வழக்கறிஞரை கொண்டு வந்து வாதாட வைப்பதற்கு, அதற்கான பெரும் பொருட்செலவை தோழர்களே நம்முடைய இயக்கம் ஏற்றுக்கொண்டது. நான் விளம்பரம் செய்திருக்கிறேனா? எங்கேயாவது சொல்லி இருக்கிறேனா?
தாயகம் கழக கண்மணிகள் தந்த நிதியாலே எழுநிலை மாடமாக எழும்பூரிலே உயர்ந்து நிற்கிறதே தாயகம். இத்தனை தேர்தலை சந்திப்பதற்கு மக்களிடம் நீங்கள் திரட்டி கொடுத்த நிதி மட்டுமல்ல, எத்தனை நடைபயணங்கள். ஒரு நடைபயணம் என்றால் ஐந்து மாநாட்டுக்காக செலவு. வழிநெடுகிலும் வருகிறவர்களுக்கு ஆயிரக்கணக்கான தோழர்களுக்கு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவுக்கு கொடிகளை கட்டி நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு எவ்வளவு நீங்கள் செலவழித்திருக்கிறீர்கள்? இருபது வருடங்களில் எத்தனை முறை சென்னைக்கும் காஞ்சிக்கும் திருச்சிக்கும் மாநாடுகளுக்கும் போராட்ட களங்களுக்கும் உங்கள் கைப்பணத்தை செலவழித்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்களைப் போல நாடெங்கும் இருக்கின்ற தோழர் வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு ஆக வேண்டிய செலவை கட்சிக்கு செலவழித்திருக்கிறீர்கள். இல்லாவிட்டால் அந்த கட்சியை காப்பாற்றி இருக்க முடியாது. இருபது வருடங்களாக விதைத்தவர்கள் நீங்கள். மரம் வைத்தவன் தண்ணீரை ஊற்றாமல் போய்விடுவார் என்று வைதிக மொழியிலே சொல்வார்கள். விதைத்தவன் இந்த இயக்கத்தின் தொண்டன், அன்னாள் திமுக தொண்டன். தன் உயிரை போக்கிக் கொண்டு அருகாமையிலே இருக்கக்கூடிய அரவாக்குறிச்சி மயானத்திலே கருகி போனானே அவனை போல, தண்டபாணியை போல ஐந்து பேர் தீக்குளித்து உயிர்களை தந்து உருவாக்கிய கட்சி. ஒரு தொண்டனுக்காக தொண்டர்கள் உருவாக்கிய கட்சி. அந்த தொண்டர்கள் இருபது வருடமாக அந்த கட்சியை காப்பாற்றி வந்திருக்கிறார். நாம் தலை நிமிர்ந்து செல்லக்கூடிய தகுதியோடு இருக்கிறோம். மூன்று மாகாணங்களை கடந்து மத்திய பிரதேசத்திலே சாஞ்சிக்கே சென்று தமிழ் குலத்தை கருவறுக்கின்ற அளவுக்கு கொடுமை செய்த ராஜபக்சே எதிர்த்து போராட்டம் நடத்தலாம் என்கிற துணிச்சல் மறுமலர்ச்சி திமுகவை தவிர வேறொருவருக்கு வந்திருக்கவே முடியாது. முல்லை பெரியாரிலே பேராபத்து காத்திருக்கிறது என்று அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஊர்களில் நானும் கம்பம் அப்பாஸ் அவர்களும் சென்றோம். இந்த திண்டுக்கல்லிலேயே மக்களை சந்தித்திருக்கிறோம். அண்ணன் நெடுமாறன் அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார். அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஊர்களுக்கு சென்று மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நடைபயணம், போராட்டம், அறப்போராட்டம், உண்ணாவிரதம் என்று இடைவிடாத மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி முல்லை பெரியாரிலே மேலும் கேடு செய்ய முனைகிறது, போடப்பட்ட துளைகளை மீண்டும் அடைப்பதற்கு சிமெண்டை கொண்டு போவதற்கு தடுக்கிறது கேரளம் என்ற போது திரண்டு செல்வோம் வாருங்கள் தமிழர்களே என்றேன். பத்து லட்சம் பேர் கம்பம் பள்ளத்தாக்கிலே திரண்டார்களே. எவ்வளவு மனமகிழ்ச்சியோடு மந்தகாச புன்னகையோடு வழி வைத்த பழனிசாமி அந்த இரவிலே அவர் விபத்திலே இறந்து போனார் என்று உள்ளம் நொறுங்கியவனாக நான் அன்றைக்கு ஓடி வந்தேன். எவ்வளவோ துயரங்களை தாங்கி இருக்கிறோம், எவ்வளவோ துன்பங்களை தாங்கி இருக்கிறோம். அத்தனையும் கடந்து இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே நம்பிக்கை பெறத்தக்க இடத்திலே இருக்கிறோம். நான் பத்திரிகையாளர்களிடம் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். நான் வார்த்தைகளை மிக எச்சரிக்கையாக பயன்படுத்தி இருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாற்று வேண்டும் என்ற எண்ணம் இளம் உள்ளங்களிலே அரும்பி இருக்கிறது. மாற்றம் என்ற காற்று வீச ஆரம்பித்து விட்டிருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு எது தகுதியான இயக்கம் என்ற வினா அந்த இளம் உள்ளங்களில் எழுகிற பொழுது அந்த வினாவுக்கான விடையாக மறுமலர்ச்சி திமுக கழகம் இருக்க வேண்டும் என்ற தகுதியை வளர்த்துக் கொள்ள நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த குறிப்பிட்ட ஏட்டுக்கு நான் ஒன்றும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. அவர்கள் நம் மீது அபாண்டமாக சிலவற்றை அதிலே சொல்லி இருக்கிறார், நினைத்து பார்க்க முடியாத விதத்தில். ஆனால் அதன் பிறகு ஆனந்த விகடன் ஏட்டுக்கு நான் அந்த காலகட்டத்திலே கொடுத்த அந்த பதிலை, கேள்வி பதிலை பார்த்துவிட்டு ஒரு பிரபல கார்ட்டூனிஸ்ட், கருத்துப்படம் வரைகிறவர், நாடு தழுவிய புகழ் பெற்றவர் எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிறார். சமீப காலங்களில், ரீசன்ட் இயர்ஸ், சமீப காலங்களில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் உங்களைப் போல வெளிப்படையாகவும் பட்டவர்த்தனமாகவும் நேர்மையாகவும் எவரை புண்படுத்தாமலும் இப்படி கருத்துக்கள் எவரும் சொன்னதே இல்லை, பதில் சொன்னதில்லை என்று எழுதியிருக்கிறார். ஒருவர் நிதி கொடுத்திருக்கிறார் என்று மாவட்ட செயலாளர் அவருக்கு நன்றி தெரிவிக்க அவரிடம் எண்ணெய் வாங்கினேன். அவர் சொன்னார், லண்டனிலே இருந்து என் மருமகன் என்னை தொலைபேசியில் அழைத்து, அலைபேசியில் அழைத்து, வைகோ நிதி திரட்டுகிறார், நான் இணையதளத்தில் பார்த்தேன், நீங்கள் அவர்களை அழைத்து நிதி கொடுங்கள் என்று என் மருமகன் லண்டனிலே இருந்து சொன்னார். நான் வெளிநாடுகளிலிருந்து நிதி கேட்கவில்லை. என்னுடைய அறிக்கையை நீங்கள் கவனமாக பார்க்கலாம். நான் வெளிநாடுகளிலிருந்து எனக்கு நிதி அனுப்ப சொல்லவில்லை. நம்முடைய இங்கே நம் மீது அன்பு கொண்டவர்கள் அவர்களிடம் நிதி திரட்டியிருக்கிறோம். இதுவரையிலும் உலகத்தில் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கிறேன், ஈழத்தமிழர்களுடைய உரிமைக்கு குரல் கொடுப்பதற்கு சென்றிருக்கிறேன். போக்குவரத்து செலவு கூட எந்த அமைப்பிலிருந்தும் பெற்றுக்கொள்ளாமல் கைப்பணத்தை போட்டுத்தான் நான் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். இதுவரை வெளிநாடுகளில் ஒரு காசு இந்த இயக்கம் நிதி திரட்டியது கிடையாது. சில வேளைகளில் வந்து சொல்லுகிறவர்களிடம் நிதி நாங்கள் எந்த காரணத்தை விட்டும் ஒரு ரூபாய் கூட நாங்கள் வாங்க மாட்டோம். இது துணிச்சலாக என்னாலே சொல்ல முடியும். ஆகவே தோழர்களே, இந்த இயக்கத்தை மக்கள் நம்புகின்ற அளவுக்கு வளர்த்தெடுத்து வந்திருக்கின்றோம். மூன்று மாதங்களுக்கு முன்னாலே வந்த தமிழ் ஆழி என்கின்ற ஒரு புதிய மாத இதழ் தமிழகமெங்கும் கருத்து கணிப்பை நடத்திவிட்டு எதிர்கால மாற்று அரசியலுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்று பட்டியல் போட்டு உங்கள் சகோதரன் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளருக்கு அறுபத்தி மூன்று சதவிகிதம் தமிழகம் பூராவிலும் கருத்து கணிப்பிலே, நான் மற்றவர்களின் சதவிகித கணக்கை சொல்லி அவர்களை குறைபடுத்த விரும்பவில்லை. நான் அதெல்லாம் என்னுடைய பேச்சில் யாரையும் காயப்படுத்துவதில்லை.
நமக்கு அறுபத்தி மூன்று சதவீதம் என்கிற பொழுது பெரும்பாலும் பத்து விழுக்காட்டை கூட தாண்டி பலருக்கு அந்த கருத்து கணிப்பிலே கொடுக்கவில்லை. ஆக மக்களிடத்திலே பொது அனைத்து மக்களிடத்திலும் ஒரு நல்ல நம்பிக்கை பெற்றிருக்கிறோம். மாற்றம் எப்படி உருவெடுக்கும் கருக்கொள்ளும் என்று சொல்ல முடியாது. அது எந்த நேரத்திலும் வரலாம். அதுவும் புதிய இளைஞர்கள் உள்ளத்திலே மறுமலர்ச்சி திமுக வேகமாக வளர்ந்து வருகிறது. கோடிக்கணக்கான மக்களை சந்தித்திருக்கிறேன். தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்ததற்கு பிறகுதான் மீனவர்களை காக்க போராடினோம். ஸ்டெர்லைட் நாசகார நச்சாலை எதிர்த்து உலக கோடீஸ்வரரை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். கூடங்குளம் அணு உலையை அகற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். எதிலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. நேர்மையான அரசியலை முன்னெடுக்க போராடுகிறோம். மதுவின் கோர பிடியிலே சிக்கி நாசமாகிற தமிழகத்தை அதிலிருந்து மீட்பதற்கு போராடுகிறோம். கோடிக்கணக்கான மக்களை சந்தித்து விட்டு உங்கள் முன்னாலே வந்து நான் நிற்கிறேன். ஆகவே இந்த நிதியை தருகின்ற பொழுது நான் கிராமங்களில் இருக்கிற வசதியற்ற குடும்பங்கள், கிராமங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட போய் நிதி கேட்க சொல்வதற்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் நேற்று இரவு இரண்டு மூன்று கிராமங்களுக்கு செல்ல நேர்ந்தது. அவர்கள் நிதி கொண்டு வந்து கொடுத்தார்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, வேண்டாமே. அவருக்கே உடல் நலம் இல்லை, பத்தாயிரம் ரூபாய் நிதியை கொடுக்கிறார். விவசாய குடும்பம் இல்ல, பேரன் வேலைக்கு போயிருக்கிறான். இந்த நேரத்துல போய் ஊர்களில் போய் நிதியை கேட்க போறதே கஷ்டமா இருக்குமே என்று நான் நினைத்தேன். ஆனால் அன்போடு தருகிறார்கள். இவர்கள் யோக்கியமானவர்கள், நாணயமானவர்கள், நாம் கொடுக்கின்ற நிதி பயன்படட்டும் என்று தருகிறார்கள். ஒரு கடிதம் வந்திருக்கிறது மின்னஞ்சலிலே. நான் மிக குறைந்த ஊதியம் தினக்கூலியாகத்தான் பெறுகிறேன். என் தாயாருக்கு மாதா மாதம் இதை சேர்த்து வைத்து பணம் அனுப்புவேன். அதில் கொஞ்சத்தை அனுப்பிவிட்டு மீதத்தை உங்களுடைய வேண்டுகோளை பார்த்து உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று ஒரு ஏழை சகோதரி எழுதியிருக்கிறார் என்றால் அந்த உள்ளங்களெல்லாம் மறுமலர்ச்சி திமுக இடம் பெறும். ஆகவே தோழர்களே, உங்களுக்கு நிறைய வேலை கொடுத்து விட்டேன். நீங்கள் நிறைய, அதைத்தான் சொன்ன மாவட்டம் நல்ல பெரிய நிதி கொடுத்திருக்கிறீங்க, மிகப்பெரிய வெற்றி இயக்கம் இது. வந்து நான் திண்டுக்கல் என்பது தீரர்கள் உலவிய இடம். இந்த நாட்டை அந்நியர் ஆதிக்கத்திலே இருந்து ஆங்கிலேயர்களுடைய அடிமை விலங்கிலிருந்து விடுவிப்பதற்கு போராடிய தீராதி தீரர்களினுடைய காலடிப்பட்ட இடம் இந்த திண்டுக்கல். தீரன் திப்பு சுல்தானுடைய புகழ் பாடுகிற இடம் இந்த திண்டுக்கல். தெற்கு சீமையில் உள்ள அனைத்து மன்னர்களையும் ஒருங்காக இணைத்து சிவகங்கை போர்க்களத்துக்கு துணையாக களமமைத்த மன்னர்கள் ஆலோசனை செய்த இடம் இந்த திண்டுக்கல்.
வீரத்தாய் வேலு நாச்சியார் புரவி இந்த பகுதியிலே ஓடி திருந்திருக்கிறது என்ற வரலாற்றை நான் படித்திருக்கிறேன். அந்த வீரத்தாய் வேலு நாச்சியாருடைய அந்த வரலாற்றை நாட்டிய நாடகமாக்கி அமெரிக்க நாட்டிலே போய் அரங்கேற்ற செய்தவன் உங்களுடைய பொதுச் செயலாளர் வைகோ என்ற தகுதியோடு நாம் நிறைய சாதித்திருக்கிறோம். எந்த எந்த அதிகார பொறுப்பிலும் இல்லாமல் நாட்டுக்காக சாதித்திருக்கிறோம். நமக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. அதனால் தான் எதிர்காலத்தில் இந்த இயக்கம் மிகப்பெரிய உண்மையான திராவிட இயக்கத்தின் புதிய பரிமாணமாக வளரும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இயக்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நிதியை திரட்டியவர்களுக்கு நன்றி, பாடுபட்டவர்களுக்கு நன்றி. இப்பொழுது பாடுபட கொஞ்சம் முடியாமல் போனவர்கள் ஏதாவது வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களுக்கும் நன்றி. சுவர்களில் எழுதி போடுங்கள். செய்தி அதிகமா வரலையே ஏன் கவலைப்படுறீங்க? மக்கள் இதய ஏடுகளில் இந்த துண்டு பிரசுரத்தோட போய் நிதி கேட்ட பொழுது அந்த இதய ஏட்டில் எழுதினீர்கள் என்று சொன்னேன் அல்லவா? அதே போல தொண்ணூத்தி நாலு ஏப்ரல் பதினாறுக்கு எந்த சுவற்றிலும் எந்த நாட்டு எந்த தெருவிலும் எந்த கிராமத்திலும் வைகோ அழைக்கிறார் வாருங்கள் எழுச்சி பேரணி ஏப்ரல் பதினாறு எழுதியதை போல திரும்பும் திசையெல்லாம் பார்க்கும் இடமெல்லாம் விழிகள் பற்றி படருகின்ற இடமெல்லாம் விருதுநகர் மாநாட்டை பற்றி எழுதுங்கள். இப்பொழுதே தொடங்குங்கள். ஐயா, இப்பதானே வசூல் ஒரு மாசம் வேலை வாங்கி இருக்கிறார், ஒரு ஒரு வாரம் ஓய்வு எடுத்துக்க.